வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம், அத்தியாயம் ஐந்து. போலாம்பிகை மருத்துவமனையின் திறப்பு விழா மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. கொடைவள்ளல் சதானந்தன் கம்பீரமாக நடந்து சென்று மருத்துவமனை வாயிலில் குறுக்கே கட்டப்பட்டிருந்த நாடாவை கத்தரித்த போது கூடியிருந்த மக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டனர். முக்கியமானவர்கள் மருத்துவமனைக்குள் சென்று அவசரமாக பார்வையிட்டு முடிந்ததும் அனைவரும் மேடையில் அமர்ந்தனர். பக்கத்து கிராமங்களில் இருந்தும் திரளாக மக்கள் கூடியிருந்தனர். சதானந்தன் புதிதாக வந்துள்ள டாக்டர் சண்முகத்தை வரவேற்று பாராட்டி கனமான ஒரு பூமாலையை அணிவித்த போது கையொலி வானை பிளந்தது. பின்னர் பலர் பேசினார்கள். பூமாலைகளும் குவிந்தன. விழாவுக்கு முன்னரே சென்னைக்கு சென்று சாமான்களை லாரியில் ஏற்றி அனுப்பிவிட்டு தாயையும் தங்கையையும் அழைத்து வந்திருந்தான் சண்முகம். முன் வரிசையில் அவர்கள் அமர்ந்திருந்தனர். மகனுக்கு கிடைத்த மரியாதைகளை கண்கள் பணிக்க தாய் பெருமையுடன் பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அண்ணன் அந்த மருத்துவமனைக்கு தலைவராக இயங்கப் போகிறான் என்று பெருமையாக இருந்த போதிலும் சுற்றிலும் கூடியிருந்த கிராமத்து மக்கள் அவர்களது பேச்சு கூச்சல் ஒன்றுமே மோகனாவுக்கு பிடிக்கவில்லை. பவளமேட்டுக்கு அவர்களை அண்ணன் அழைத்து வந்தது சரியா? கவலையுடன் அவள் உட்கார்ந்து இருந்தாள். விழா விழாவிற்கு பின்னர் ஏற்பட்ட அலுப்பு, லாரி கொண்டு வந்து இறக்கிய சாமான்களை அந்தந்த இடத்தில் வைத்து வீட்டை ஒழுங்கு செய்ததின் அதிர்ச்சி அமிர்தம்மாளுக்கு தாங்க முடியவில்லை. மூட்டுகளில் நோவு என்று அவள் உடம்புக்கு முடியாமல் படுத்து விட்டாள். வீட்டு வேலை முழுவதும் இப்போது மோகனா மீது விழுந்துவிட்டது. குழாயை திருப்பியதும் கொட்டும் தண்ணீரில் குளித்து துணி துவை துவைத்து பழக்கப்பட்டவள் அவள். கிணற்றிலிருந்து நீரை மொண்டு வந்து அண்டாக்களில் ஊற்றி நிறைத்து கொண்டு குடித்தனம் செய்ய வேண்டிய நிர்பந்தத்தை அவள் வெறுத்தாள். அவர்கள் வசித்த வீடு ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாமல் ஒதுக்குப்புறமாய் இருந்தது. பேச்சு துணைக்கு அருகில் யாரும் இல்லை என்ற குறை வேறு. அண்ணனிடம் பேசி அவன் மனதை மாற்றி மறுபடி அவர்கள் எல்லோரும் சென்னைக்கே புறப்பட்டு விட்டால் பற்பல எண்ணங்களுடன் அவள் குழுமி கொண்டு இருந்தாள். குடிநீர் எடுக்க அமிர்தம்மாள் தினசரி வாய்க்காலுக்கு போய் வருவது வழக்கம். கொண்டு வந்த தண்ணீரை அடுப்பில் ஏற்றி கொதிக்க வைத்து ஒரு பானையில் நிறைத்து வைப்பாள். நாள் முழுவதும் குடிக்க அது பயன்பட்டது. அவள் படுத்து கொள்ளவே தணிகாச்சலம் இரண்டு நாள் வாய்க்காலுக்கு போய் வந்தான். இன்று கடை தெருவுக்கு சாமான் வாங்கி வர சென்றிருந்தான். வீட்டில் பொட்டு கூட குடிநீர் இல்லை. வேறு வழியின்றி சற்று கோபத்துடனே மோகனா கூடத்துடன் வெளியே புறப்பட்டாள்.
வராந்தாவில் இருந்து பார்த்தபொழுது தென்னந்தோப்பை தாண்டி சிறிது தூரத்தில் வளைந்து தெல் நெளிந்து ஓடுவது போல் காணப்பட்ட வாய்க்கால் நடந்து செல்கையில் வெகு தூரத்தில் இருப்பது போல் அலுப்பாக இருந்தது. கோடை காலம் மும்முரமாக தொடங்கிவிட்டிருந்தது. காலை பத்து மணி அளவிலேயே கடுமையாக காய்ந்து கொண்டிருந்த வெயில். அண்ணன் கொடுத்த மருந்தின் தயவால் அம்மா நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் விழித்து கொள்ளும் முன் வீடு திரும்ப வேண்டும் என்ற பரபரப்பு. தென்னந்தோப்புக்குள் புகுந்து ஒற்றையடி பாதை வழியே வேகமாக நடந்து வாய்க்கால் கரைக்கு வந்துவிட்டாள் மோகனா. அது சமயம் வாய்க்கால் கரையோரத்தில் யாரையுமே காணவில்லை. இறங்குதுறை அருகே ஒரு பெரிய அரச மரமும் அதை சுற்றிலும் ஒரு பெரிய மேடையும் இருந்ததை கவனித்தாள். அரச மரத்தின் வேறு பாகத்திலே மஞ்சள் வைத்து குங்கும பொட்டுகள் துளங்கின. யாரோ பூஜை செய்துவிட்டு போன அடையாளம். மேடை மீது பூக்கள் சிதறி கிடந்தன. மரத்துக்கு அருகில் இருந்த பிள்ளையார் கோயிலும் பூட்டப்பட்டு இருந்தது. கம்பிகள் வழியே உள்ளே மினுக்கிட்ட விளக்கு வெளிச்சத்தில் பிள்ளையாருக்கு பூஜை முடித்துவிட்ட அறிகுறிகள் தென்பட்டன. தன்னை சுற்றிலும் வியப்புடன் பார்த்து கொண்டு இறங்குபடியின் உச்சியில் மோகனா நின்று கொண்டிருந்தாள். எங்கு பார்த்தாலும் மரங்களும் கொடிகளும் வயல்களுமாக சுற்றிலும் பசேல் என்ற காட்சி. வெயிலின் கடுமையே தெரியாத ஒரு பிரமிப்பு. யோசித்தபடி படி மீது காலை வைத்து இறங்க தொடங்கிய போது எதிர்பக்கத்து புதரில் இருந்து ஒரு ஓணான் பசிய உடலும் சிவப்பு தலையுமாக பாய்ந்தோடி அவள் கால் அருகே சரசரவென்று எதிர்பக்கத்து புதரில் சென்று மறைந்தது. வீல் என்று பயத்திலே அவள் உரக்க கத்திவிட்டாள். கரப்பான் பூச்சிகளை கண்டாலே அலறிவிடும் சுபாவம் அவளுக்கு. அந்த ஓணான் அவளை நடுநடுங்க செய்துவிட்டது. பழக்கமில்லாத இடையில் ஏறி கொண்டிருந்த குடம் நழுவி தடால் என்று காலின் மீது விழுந்து அவள் குனிந்து எடுக்கும் முன் டன் டன் என்ற ஒலி எழுப்பி தண்ணீரில் போய் விழுந்துவிட்டது. பதற்றத்துடன் அவள் படிகளில் இறங்கும் முன் மிதந்து கொண்டிருந்த அந்த குடம் நீரோட்டத்துடன் ஓடத் தொடங்கிவிட்டது. ஐயோ குடம்! கத்திக்கொண்டே அவள் புடவையை கணுக்கால் வரை உயர்த்தி கொண்டு தயக்கத்துடன் நின்றாள். ஓடும் தண்ணீரில் இறங்கி பழக்கமில்லை, பயம், சுற்றிலும் உதவ யாரும் இல்லையே என்று அவளுக்கு துக்கமும் அழுகையும் நெஞ்சை அடைத்தன. குடம் வேகமாக நீரோட்டத்துடன் நகர்ந்து கொண்டே இருந்தது. ஐயோ என் குடம் போகுதே! மறுபடியும் அவள் கத்திவிட்டாள். அப்பொழுதுதான் எதிர்கரையில் வரப்பின் மீது நடந்து வந்து கொண்டிருந்த அவன் வேட்டியை மடக்கி கட்டி கொண்டு வேகமாக அவன் வாய்க்காலுக்குள் இறங்கினான். விரைந்து ஓடிக்கொண்டிருந்த குடத்தை பிடித்து விட்டான்.
மறுகரையை அடைந்த குடத்தோடு அவன் அவள் அருகில் விரைவில் வந்தான். இந்தாங்க, ரொம்ப பயந்து போய்விட்டா போலிருக்கு. தண்ணியிலே கால் வச்சு பழக்கமே இல்லைன்னு நினைக்கிறேன், சிரித்து கொண்டே சொன்னான் அவன். அவளுக்கு வெட்கமாக்கி விட்டது. அவனை பார்த்தால் படித்த வாலிபன் போலிருந்தான். Thanks என்று அவள் குடத்தை வாங்கி கொள்ள கையை நீட்டினாள். இருங்கள், நானே நீரை முகந்து குடிக்கிறேன் சொல்லிக்கொண்டே வாய்க்காலின் நடுவே சென்று நீரில் குடத்தை கழுவினான். பின்னர் நீரை நிறைத்து தூக்கி கொண்டு வந்தான். வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்க சொன்னாலும் தயார். மறுபடியும் அவன் சிரித்தான். பளிச்சிட்ட வரிசை பற்கள் அவன் முகத்தின் கலையை இரட்டிப்பாக்கிவிட்டது போன்ற ஒரு பிரமிப்பு அவளுக்கு. மிகுந்த நன்றி. கையை நீட்டி குடத்தை வாங்கி இடுப்பில் வைத்து கொண்டாள். இதுதான் உங்கள் வீட்டுக்கு போகிற குறுக்கு பாதை, குறைவான தூரம். அவன் வேறு ஒரு பாதையை காட்டினான். நான் எங்கே போகணும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? வியப்புடன் புன்னகைத்தாள் அவள். மருத்துவமனை திறப்பு விழாவின் போது பார்த்தேன். உங்கள் தாயாரின் அருகே நீங்கள் உட்கார்ந்திருந்தீங்க. கன்னமும் காதுகளும் கபகபவென்று எரிகின்ற உணர்வு. அவளுக்கு நெஞ்சு வேகமாக அடித்து கொண்டது. நீங்கள் வந்திருந்தீங்களா? ஆவலுடன் வினவினாள். ஊருக்கு முக்கியமான நிகழ்ச்சி, வராமல் இருப்பேனா? அப்போது பார்த்தேன். இல்லாட்டா கூட நீங்கள் யாருன்னு புரிஞ்சு கொண்டிருப்பேன். டாக்டருக்கு நீங்கள் தங்கை தானே? தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்களே, முகச்சாயல் சொல்லுகிறதே, வேறு என்ன உறவாக இருக்க முடியும்? துப்பறிஞ்சு விட்டேன். அவன் சிரித்தான். கூட அவளும் சிரித்து விட்டாள். வரேன், நன்றி கூறிவிட்டு அவள் அவன் காட்டிய வழியில் நடந்தாள். உங்களுக்கு தடை இல்லையே? தடை இல்லையானால் நானும் தோப்பு வரை வருகிறேன். தோப்பு எல்லோருக்கும் பொது, வரலாமே. புன்னகைத்தபடி அவள் நடந்தாள். குடத்தின் பாரம் கூட இப்போது லேசாகி விட்டு நினைப்பு. மனசிலே ஓர் இனிய உணர்வின் பரவசம். மெல்ல நடந்தாள். துணையாக வருகிறேன் என்றேன். அவன் கேட்டபோது அவள் திரும்பி பார்த்தாள். அவள் முகம் குப்பென்று சிவந்து விட்டது. முன்பின் தெரியாத யாரோ ஒருவனை கண்டு நெஞ்சு இப்படி ஏன் வேகமாக துடி துடிக்கிறது? புரியாத குழப்பம். அவளுக்கு பதில் அளிக்காது தனக்குள்ளே புன்னகைத்து கொண்டு அவள் நடந்தாள். கூடவே அவனும் நடந்தான். அட, இந்த வழி மிகவும் கிட்டக்க இருக்கே, வியப்புடன் சொன்னாள் அவள். பேச்சு துணைக்கு ஆள் இருந்தால் நடக்கையில் தூரம் தெரிவதில்லை. வாழ்க்கையில் அப்படித்தான். அவன் கூறிவிட்டு புன்னகையுடன் கை கூப்பி விடை பெற்று கொண்டான். நீங்க யாருன்னு சொல்லவில்லையே, அவள் சற்றென்று கேட்டுவிட்டாள். அவசியம் தெரிய வேணுமா? சொல்றேன். பக்கத்து ஊர், அருகில் இருக்கும் உயர்நிலை பள்ளியில் ஆசிரியர் வேலை பார்க்கிறேன். இன்றிலிருந்து கோடை விடுமுறை தொடங்கிவிட்டது. வேலை வெற்றி இல்லாமல் வரப்பின் மேலே சுற்றி கொண்டு இருந்தேன். அதுவும் ஒரு வழியில் நல்லதாயிற்று. இல்லாவிட்டால் குடம் எங்கள் ஊர் கரையை வந்து சேர்ந்து விட்டிருக்கும். கலகலவென்று சிரித்தான். பெயரை சொல்லவில்லையே, அவள் நினைவுபடுத்தினாள். அதுவும் அவசியம் தெரியும்னா சொல்றேன். கார்த்திகேயன் என்று பெயர். அம்மாவுக்கு நான் கார்த்தி. உங்கள் பெயர்? மோகனா.
கூறி முடிப்பதற்குள் இதயம் வாயில் வந்துவிட்டது போன்ற இன்ப சிலிர்ப்பு அவளுக்கு. அடிக்கடி என்னை நீங்கள் வாய்க்கால் கரையில் பார்ப்பீங்க. வயல்களை சுற்றி பார்ப்பது எனக்கு இன்பமான பொழுதுபோக்கு. நான் ஒரு நாட்டுப்புறத்தான். வேறு எதிலும் அத்தனை பிடிப்பு கிடையாது. குறும்புத்தனமாக அவளை பார்த்தான். பட்டணத்து வாசிதான். பழகினால் இந்த கிராமம் ரொம்ப பிடிச்சு போகும் போல் தோணுது. அம்மா முடியாமல் படுத்திருப்பதால் தான் தண்ணீர் எடுக்க வந்தேன். இன்னும் சில நாள் வருவேன்னு நினைக்கிறேன். பிரிய முடியாது போல் தயக்கத்துடன் அவள் விடை பெற்று கொண்டாள். அன்று முழுவதும் அவன் அவளது நினைவில் பல முறை வந்து போய்க் கொண்டிருந்தான். மறுநாள் பொழுது விடியும். அந்த வேலை எப்பொழுது வரும், தண்ணீர் எடுக்க வாய்க்காலுக்கு எப்பொழுது போவோம் என்ற எதிர்பார்ப்பின் இன்பத்திலே அவள் வீட்டு வேலைகளை பரபரப்புடன் ஆசையுடன் செய்து கொண்டிருந்தாள். இப்பொழுது அவளுக்கு கிராம வாழ்க்கை அலுப்பாக தோன்றவில்லை. பழகினால் மிகவும் பிடித்துவிடும் என்ற நம்பிக்கை கார்த்திகேயன் உருவில் அவள் உள்ளத்திலே உதயமாகி விட்டிருந்தது.